வணக்கம், MTS Peruvidai Farm, Mathur, Krishnagiri மாவட்டம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிய பண்ணையாளர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். அதாவது இன்றைய காலகட்டத்தில் YouTube, Instagram பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இந்த கோழி பண்ணை தொழிலுக்குள்ளே வரீங்க. அப்படி வரவங்க வந்து என்னென்ன பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறீங்க? நிறைய பேர் வந்து வர பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாமல் இந்த தொழிலை விட்டே போயிடுறீங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம், அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க நண்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 100 கோழிகள் வைத்து மாதம் 1 லட்சம் சம்பாதிக்கும் பண்ணையாளர், 100 கோழிகள் வைத்து மாதம் 2 லட்சம் சம்பாதிக்கும் பண்ணையாளர். இந்த மாதிரி YouTube வீடியோவை நைட்டில் பார்த்துட்டு நைட்டோடு நைட்டாக மோட்டிவேஷன் ஆகிட்டு காலையில் போய்ட்டு எனக்கு 1 லட்சம் கொடுங்க, 2 லட்சம் கொடுங்க, நான் கோழி பண்ணை வச்சு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து இந்த தொழிலுக்குள்ளே வரீங்க. வரவங்க எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்டால் 90% பேர் இதில் வர பிரச்சனையை பார்த்துட்டு பாதியிலே விட்டுட்டு ஓடிடுறீங்க. மீதி இருக்கிற 10ல் ஒரு 5 பேர் தான் அந்த கடைசி வரைக்கும் கொண்டு போகிறீங்க. அந்த 5 பேருமே பாதியிலே மறுபடியும் போயிடுறீங்க. ஏன், எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கிட்டேயுமே வந்து பொறுமை கிடையாது. YouTube வீடியோவில் பார்க்குறது எல்லாமே வந்துட்டு ஒரு பக்கத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார் ஒரு பண்ணையாளர் அப்படின்னா அதுக்கு பின்னாடி அவர் வந்து பல வருட உழைப்பு இருக்குது, பல இழப்புகள் சந்தித்து அதுக்கப்புறம் தான் அவர் மேலே வந்துருப்பார். YouTube வீடியோவில் வந்து யாருமே வந்துட்டு நெகட்டிவாக சொல்ல மாட்டாங்க, பாசிட்டிவாக தான் சொல்லுவாங்க. இவர் அவ்வளோ சம்பாதிச்சார், இவ்வளோ சம்பாதிக்கிறார், மாதம் 1.5 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்கிறார் அப்படின்னு தான் போடுவாங்க. நமக்குமே அதை பார்த்துட்டு ஆசை வர்றது ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மளால் சம்பாதிக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஆனால் ஒரே நாளில் முடியாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரே மாதத்துலேயே முடியாது. படிப்படியாக படிப்படியாக அதனுடைய உழைப்புகளை நீங்கள் வந்து போட்டுகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து நம்ம மேலே வர முடியும். YouTube video பார்த்துட்டு 10 கோழி குஞ்சு வாங்கி விட்ற வரைக்கும் ஓகே நண்பா. அந்த 10 கோழியை வச்சு நம்ம ஒரு பெரிய பண்ணையை கொண்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தியா, அது வந்து ரொம்ப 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 தப்பான விஷயம். எந்த ஒரு தொழிலுக்குமே வந்து ஒரு அடிப்படை வந்து ஒரு அனுபவம் வேணும். இப்போ இந்தியா ஏன் டெஸ்ட் மேட்ச்சில் தோக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அனுபவம் இல்லாத வீரர்கள். புரியுதுங்களா உங்களுக்கு? அதே மாதிரி கோழி பண்ணையை ஏன் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியல அப்படின்னா முன்ன பின்ன கோழி வளர்த்த அனுபவம் இல்லை. அதனால் கற்றுக்கோங்க. ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ டைம் எடுத்து ஒரு 10 கோழி குஞ்சோ இல்லை ஒரு 4 பெரிய கோழியோ ஒரு சேவலை வாங்கி விட்டு கற்றுக்கோங்க. அதுக்கு என்னென்ன நோய்கள் வருது, அதுக்கு என்னென்ன நம்ம தீவனங்கள் கொடுக்கணும், என்னென்ன பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம், அதை எப்படி அதுலேருந்து மீண்டு கொண்டு வர நமக்கு மெடிசன் கொடுத்தா அது கேட்குதா, அந்த மாதிரி வந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எடுத்தோடனே YouTube பார்த்துட்டு ஒன்றும் தொடங்காதீங்க.
முதல்ல கோழி வளர்க்குறதுக்கு தேவையான சூழ்நிலையை உருவாக்குங்க. நிழல் இல்லை அப்படின்னா நிழலுக்காக மரம் நடுங்க. தண்ணி இல்லைன்னா தண்ணிக்கான ஏற்பாடுகள் பண்ணுங்கள். ஷெட்டு இல்லை அப்படின்னா அந்த ஷெட்டு போகிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுங்கள். சுற்றி பாதுகாப்புக்கு எங்களால் நாய் கீரி இந்த மாதிரி தொல்லை இருக்குது அப்படின்னா அதிலிருந்து கோழி எப்படி பாதுகாக்கிறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு தான் நீங்கள் கோழி வளர்ப்புக்கு உள்ளவே வரணும். அப்படி வந்தாலும் உங்களுக்கு நோய் மேலாண்மை தெரியுதா, எந்தெந்த காலகட்டத்துக்கு என்னென்ன வேக்சினேஷன் போடணும், என்னென்ன ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும், சளிக்கு என்ன மெடிசன் கொடுக்கணும், காய்ச்சல் வந்தால் என்ன மெடிசன் கொடுக்கணும், வெள்ளைக்கழிச்சல்லேருந்து கோழியை காப்பாற்ற முடியுமா, YouTubeல இதெல்லாம் முதல்ல கற்றுக்கோங்க. YouTubeஐ பார்த்தெல்லாம் கற்றுக்க முடியாது. ஒரு 4 கோழி குஞ்சு வாங்கி விட்டு அது மூலியமாக தான் நீங்கள் கற்றுக்க முடியும். முதல்ல இந்த புதிய பண்ணையாளர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா, 1 மாத குஞ்சுகளாவோ இல்லை 2 மாத குஞ்சுகளாவோ வாங்கிட்டு போய் விடுவீங்க. வாங்கிட்டு போய்விட்டு ஒரு நாள் நல்லாயிருக்கும், ரெண்டாவது நாள் கோழி குஞ்சு குறுகி நிற்கும், மூணாவது நாள் அதை கண்டுக்காமல் விட்டீங்க அப்படின்னா மூணாவது நாலாவது நாள் இறந்தே போயிடும். இது வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்த பண்ணையாளர்களை குறை சொல்லி எந்த தப்பும் இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் விலை கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு 1 மாத குஞ்சுகளாவோ அல்லது 2 மாத குஞ்சுகளாவோ வாங்கினீங்க அப்படின்னா எல்லா கிளைமேட்லேயும் இதை வளர்த்துற முடியாது. கிளைமேட் இப்போ வந்து ஏதோ ஊட்டியில் இருக்கிற மாதிரியே இருக்குது கிளைமேட். அதனால் போதுமான வரைக்கும் கொஞ்சம் பெரிய குஞ்சுகளாக வாங்கி பாருங்கள். ஏற்கனவே அனுபவம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் குஞ்சை கூட வாங்கி ஷெட்டுக்குள்ளேயே வளர்க்க முடியும். என்னால் ப்ரூடிங் போட தெரியும், கம்பெனி தீவனம் என்னால் குஞ்சுகளுக்கு கொடுக்க முடியும், சரியான டைமில் சரியான வேக்சினேஷன் ஆன்டிபயோட்டிக் கொடுத்து என்னால் வளர்க்க முடியும் அப்படின்றவங்க ஒரு நாள் குஞ்சுகளாக ஒரு மாத குஞ்சுகளாக வளங்க, சாரி வாங்குங்க. இல்லை நான் புதுசாக வளர்க்க போகிறேன் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 2 மாதத்துக்கு மேலே இருக்கிற குஞ்சுகளாக வாங்குங்க. 150 கூட குறைய இருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. பொதுவாக இந்த பண்ணையிலலாம் பார்த்திங்கன்னா 2 மாத குஞ்சுகள், அதாவது ஒரு மாதம் அது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி தீவனம் கொடுத்து தான் பழகிருப்பாங்க. நீங்கள் அதை சடனாக வாங்கிட்டு போயிட்டு அரிசியோ கம்போ கேழ்வரகோ கொடுக்கும்போது அது ஜீரணம் ஆகாது. ஜீரணம் ஆகாத போது அந்த எச்சை வந்து அடைச்சிக்கும். அப்படி அடைச்சிக்கும் போது ரெக்கை தொங்க போகிற பிரச்சனை வரும். ஒரு நாள் 2 நாள் அதுக்கு போதுமான அளவு ஹீட்டோ இல்லை ஏதாவது ஒரு ஆன்டிபயோட்டிக்கோ நீங்கள் கொடுக்கல, அதுக்கான தீர்வை நீங்கள் கண்டுபிடிக்கல அப்படின்னா மூணாவது நாலாவது நாள் வந்து கோழி குஞ்சு இறந்து போயிடும். ஓகே, வெளியே வந்து கிளைமேட் வந்து ஒரு மாதிரி வந்து மூடிட்டே இருக்குது, மேகமூட்டமாகவே இருக்குது, நான் வந்து ஒரு கூண்டுக்குள்ளே வச்சு வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வளர்க்கும்போது கோழி குஞ்சுங்க மாற்றி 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 ஒன்று ஒன்று கொத்திக்கும். கொத்திக்கிட்டு ஃபுல்லாக அடிபட்டுரும். இது ஏன்டா பிரச்சனை அப்படின்னா அது வந்து நல்லா ஃப்ரீ ரேஞ்சில் ஆக்டிவாக சுற்றிட்டு இருந்ததை நீங்கள் ஒரு இடத்துல அடைச்சி வைக்கும் போதும் இந்த பிரச்சனை வரும். அதுக்கு வந்து இந்த பசுந்தீவனம் முடிஞ்ச வரைக்கும் இந்த பச்சை மயிரை மாதிரி கொடுங்க. நீங்கள் கூண்டுலேயே அடைச்சி வளர்த்தாலும் பச்சை மயிரை மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கொத்திக்கிற பிரச்சனை வந்து வராது. அப்படி கொத்திக்கிச்சு அப்படின்னாலும் ஒரு கோழியை வந்து கொத்தி அது காயம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த காயப்பட்ட கோழி குஞ்சை வந்து தனிமைப்படுத்தி வச்சுருங்க. அது கோழியோ கோழி குஞ்சோ தனிமைப்படுத்தி வச்சுருங்க. கோழி வந்து கொத்தணும்னு கொத்துறது கிடையாது. ஃபஸ்ட் டைம் கொத்தும் போது அது காயம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல சிகப்பாக இருக்கும். மற்ற கோழிங்க எல்லாமே வந்து பார்த்தோன்னா இது என்ன சிகப்பாக இருக்குது, சிகப்பாக இருக்குது, அது ஏதோ ஒரு உணவுப் பொருள்னு சொல்லிட்டு அதை மாற்றி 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 கொத்த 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 அது காயம் வந்து அதிகமாகிட்டே போகும். கோழி சமயத்தில் இறந்தும் போயிடும். இதெல்லாம் தாண்டி ஒரு பிரச்சனை வரும். கோழி குஞ்சு வந்து வெளியில் வந்து ஷைனிங்காக நல்லா அப்படியே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து ஒரு 2 மாத குஞ்சுலேருந்து 3 மாத குஞ்சுகளுக்கு இந்த சுக்கா நோய் வந்து வரும். இது எதனால் வருது அப்படின்னா, நீங்கள் பண்ணையை வந்து சுத்தமாக வச்சுக்கல, இல்லை வந்து அது கோழி தங்குற இடம் வந்து ரொம்ப ஈரப்பதமாக இருக்குது, ஈரம் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்ற போது தான் இந்த சுக்கா நோய் வந்து வர வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால் கூடுமான வரைக்கும் உங்கள் பண்ணையை வந்து நீட்டாக வச்சுக்கோங்க. எப்போவுமே வந்து வெயில் படுற மாதிரி, பகலில் வந்து நல்லா வெயில் படுற மாதிரி காத்தோட்டமாக. இந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணி கோழியை வளர்த்துட்டு சமயத்தில் ஒரு சில பெட்டை கோழிகள் வந்து முட்டை இடாது. என்னடா காரணம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த கொழுப்பு அதிகமான உணவுகளை வந்து நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அதனால் வந்து கொழுப்பு கட்டியிருக்கும். அந்த கொழுப்பு கரையணும் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெறும் அரிசி மட்டும் போடுங்க, இல்லை நெல் மட்டும் கொடுங்க. மற்ற தீவனத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பசுந்தீவனம் நிறைய கொடுங்க, நெல் கொடுங்க. இது மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த கொழுப்பு கரைஞ்சி ஒரு 10 to 20 நாளில் அந்த முட்டைக்கு வந்துடும். இது மட்டும் இல்லாமல் அந்த கோழி முட்டையிட்டு அதை நீங்கள் அடை வச்சும்போது நிறைய முட்டைகள் வந்து கருக்கூடாது. இல்லை நிறைய முட்டைகள் வந்து அந்த குஞ்சு உடச்சி அந்த முட்டையை உடச்சி வெளியே வரும்போது நிறைய வந்து வெளியே வராமல் நிறைய செத்து போயிடும். ஏன், எதுக்கு? கோழி இன சேரும்போது, அதாவது கோழி சேவல் வந்து கோழியை மிதிக்கு இல்லைங்களா, அந்த நேரத்தில் வந்து கோழிக்கும் சேவலுக்கும் நீங்கள் வந்து சத்தான தீவனம் கொடுத்தால் மட்டுமே அந்த முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா கருக்கூடுற தன்மை அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோழி முட்டையிடுறதுக்கான இடம் வந்து போதுமான அளவு நிழலாக செட் பண்ணி கொடுக்கணும். நீங்கள் கோழி முட்டையிட்டு மேக்ஸிமம் ஒரு 1 ஹவருக்குள்ளே அந்த முட்டையை கலெக்ட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அடை வைக்கும்போது ஒரு 1 ஹவர் முன்னாடியே எடுத்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பின்னாடி அதை வந்து நீங்கள் அடையில் கோழிலேயோ இல்லை வந்து இன்குபேட்டர்லேயோ வைங்க. அதே மாதிரி அந்த குஞ்சு பொரிக்கிற அந்த 20வது நாள் 21வது நாள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஈரப்பதம் இருக்கிற மாதிரி அந்த இன்குபேட்டரில் வந்து நிறைய ஈரப்பதம் இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த முட்டையை உடைச்சிட்டு அந்த கோழி குஞ்சு வந்து வெளியே வரும்போது எந்த ஒரு சிக்கலும் இருக்காது. ஈரப்பதம் கம்மி. இந்த பிரச்சனையெல்லாம் சமாளித்து முட்டையிலிருந்து கோழி குஞ்சு வெளியே வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு ப்ரூடிங் போட தெரியணும், கம்பெனி தீவனம் என்ன கொடுக்கணும், என்னென்ன வேக்சினேஷன் போடணும், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த கோழி குஞ்சை வந்து நீங்கள் வந்து ஒரு மாத குஞ்சுகளாவோ இல்லை 2 மாத குஞ்சுகளாவோ இழப்பு இல்லாமல் கொண்டு போக முடியும்.
இந்த பண்ணையாளர் கோழி பண்ணை வைத்து கார் வாங்கிவிட்டார், இந்த பண்ணையாளர் கோழி பண்ணை வைத்து வீடே கட்டிவிட்டார். அதே மாதிரி நம்மளும் ஒரு 50 கோழி குஞ்சு வாங்குகிறோம், 50 வந்து 100 ஆக்குறோம், 100 200 ஆக்குறோம், 200லேருந்து அப்படியே விற்கிறோம், 4 லட்சம் சம்பாதிக்கிறோம், அப்படியே கார் வாங்குகிறோம். இந்த மாதிரிலாம் வந்து ஒரு மனக்கோட்டை கட்டின்னு கோழி பண்ணைக்குள்ளே வராதிங்க நண்பா. யதார்த்தமாக வாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி கோழி வளர்க்குறது ஒன்றும் இந்த காலத்தில் அவ்வளோ ஈஸி கிடையாது. கிளைமேட் வந்து ஒரு நேரத்தில் இருக்கிற மாதிரி ஒரு நேரத்தில் இருக்காது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 50 கோழி குஞ்சு வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 25 கோழியை தான் உங்களால் வந்து கோழி பெரிய கோழியாக உருவாக்க முடியும். மீதி 25 என்ன பண்ணும் அப்படின்னா கிளைமேட்டுக்கு தாங்காமல் நிறைய பிரச்சனைகள், சளியோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இறந்துடும் கண்டிப்பாக. இது யாருமே சொல்ல மாட்டாங்க. அதிகபட்சம் கிளைமேட் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு 30 இல்லை 35 இவ்வளோ தான் காப்பாற்ற முடியும். இல்லை 10 15 கண்டிப்பாக இழப்பு ஏற்படும். நீங்கள் வந்து 50 குஞ்சு வாங்கினா, ஏன்னாப்பா 50 வாங்கினா போன வாட்டி 50ஐயும் காப்பாற்றிட்டு இந்த வாட்டி வந்து என்னால் 10 கூட காப்பாற்ற முடியல, அப்போ இந்த பண்ணையாளர் வந்து சரியாக எனக்கு கொடுக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பு அவர் மேலே இல்லை, உங்கள் மேலே. உங்கள்கிட்ட அனுபவம் இல்லாதது, இல்லை அந்த கிளைமேட்டை வந்து எப்படி கையாளணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாத முன் அனுபவம் இல்லாமை, இதுதான் அதுக்கான காரணமே தவிர பண்ணையாளர் மேலே நீங்கள் குறை சொல்லி எந்த ஒரு பலனும் கிடையாது. அப்படின்னா கோழி வளர்க்குறது ரொம்ப கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது நண்பா. அப்போ என்ன தாண்டா சொல்ல வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோழி வளர்க்குறது ரொம்ப கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸியும் கிடையாது. சின்ன சின்ன நுணுக்கங்களை வந்து நீங்கள் கற்றுக்கணும். வெயில் காலத்தில் கோழிகளை எப்படி பராமரிக்கணும், குளிர் காலத்துலேயும் மழை காலத்துலேயும் கோழிகளை எப்படி பராமரிக்கணும், எதனால் கோழி குறுகி நிற்கிது, அதுக்கு என்ன மெடிசன் கொடுக்கணும், அம்மை வந்தால் என்ன மெடிசன் கொடுக்கணும், சளி வந்தால் என்ன மெடிசன் கொடுக்கணும், காய்ச்சல் வந்தால் என்ன மெடிசன் கொடுக்கணும், வெள்ளை கழிச்சல் வந்தால் நம்மளால் க்யூர் பண்ண முடியுமா, எந்த மாதிரி தீவனங்கள் கொடுக்கணும், அடை வைக்கும்போது பேன் தொல்லை வருது அதுக்கு என்ன பண்ணணும், குஞ்சு பொரிச்சிருச்சு குஞ்சுங்களுக்கு வந்து ப்ரூடிங் எப்படி போடணும், அந்த குஞ்சுகளுக்கு கம்பெனி தீவனம் எப்படி கொடுக்கணும், எது வரைக்கும் கம்பெனி தீவனம் கொடுக்கணும், எது வரைக்கும் ப்ரூடிங்கில் லைட் ஹீட் கொடுக்கணும், இந்த விஷயங்களெல்லாம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கோழி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி நண்பா. அதை விட்டுட்டு அந்த ஆள் இவ்வளோ சம்பாதிக்கிறாரு, இந்த ஆள் இவ்வளோ சம்பாதிக்கிறாரு, நம்மளால் சம்பாதிக்க முடியாதா அப்படின்னு இந்த தொழிலுக்குள்ளே வராதிங்க. முதல்ல அனுபவத்தை கற்றுக்கோங்க. அனுபவம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா என்னோடய YouTube வீடியோ பார்க்குறதுனாலையோ இல்லை இன்னொருத்தருடைய YouTube வீடியோ பார்க்குறதுனாலையோ கண்டிப்பாக கிடைக்காது. ஓகே, அதுக்கு அது பண்ணணும், இதுக்கு இது பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம், இல்லை மைண்டு டக்குன்னு வரலாம். ஆனால் YouTubeல பார்க்குறத வந்து ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து நடைமுறைக்கு அப்ளை பண்ணும்போது, அதாவது ஒரு கோழிக்கு சளி பிடிச்சிருக்கு இந்த மருந்து போடுன்னு நான் சொல்லும்போது உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். ஆனால் அது கோழி கொடுக்கும்போது சரியாகாது. அப்போ அடுத்தது என்ன மெடிசன் கொடுக்கலாம், காய்ச்சல் சரியாகலை அப்போ அடுத்தது என்ன மெடிசன் கொடுக்கலாம், இதெல்லாம் எப்படி வரும் அப்படின்னா அனுபவத்தின் வாயிலாக மட்டுமே நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். அதனால் அனுபவத்தை கற்றுக்கோங்க, படிப்படியாக படிப்படியாக மேலே வாங்க. இந்த YouTube என்ன பண்ணும் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறாங்க பார்த்தியா, அவங்களுடைய ஒரு பக்கத்தை மட்டும் காட்டும். அவங்க அடி வாங்கி மிதி வாங்கி அந்த இருக்கக்கூடிய இன்னொரு பக்கத்தை வந்து உங்களுக்கு யாருமே சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வாங்க. அதுதான் ரொம்ப நாளைக்கு நீடித்து நிற்கும். எடுத்தோடனே மேலே போகிறாங்கன்னா 100ல் ஒருத்தன் இல்லை 1000ல் ஒருத்தனுக்கு தான் வந்து அந்த சக்ஸஸ் கொடுக்கும். மற்ற எல்லாருமே வந்து அடி வாங்கி மிதி வாங்கி அப்படி தான் மேலே வர முடியும். அதனால் ஏதாவது இழப்புகள் ஏற்பட்டாலும் முயற்சியை கைவிட்டுறாதீங்க. தொடர்ந்து இதில் பயணித்து கொண்டே இருங்க. உங்களை வந்து கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த தொழில் வந்து கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். அது மட்டும் என்னால் சொல்ல முடியும். அதுக்கான கால அவகாசம் கொடுங்க. எடுத்த உடனே பெரிய ஆள் ஆயிடணும்னு நினைக்காதீங்க. இந்த தொழிலில் எந்த அளவுக்கு லாபம் இருக்கோ அந்தளவுக்கு ரிஸ்க்கும் இருக்குது. உங்களுக்கு ரிஸ்க் எடுக்க பிடிக்கும்னா இந்த தொழிலுக்குள்ளே வாங்க. இதையும் தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்டில் தெரிவிங்க. நிறைய விஷயங்கள் சொல்லணுன்னு தான் இந்த வீடியோ போட்டேன். ஆனால் வந்து பாதி விஷயம் மறந்து போச்சு. நம்ம இன்னொருத்தர் வந்து நம்ம கேள்வி கேட்டு நம்ம பதில் சொல்லும்போது ஓரளவுக்கு கவர் ஆகும். நம்மளே தனியாக பேசி வீடியோ போடும்போது நிறைய விஷயங்கள் மறந்து போகிறது சகஜம்தான். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.